மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவர்கள், நாங்கள் டான் டிவியினுடைய கல்வி தொலைக்காட்சி இணைஞ்சிருக்கிறோம். அது ஒன்று தொடக்கம் அஞ்சு வரை ஒரு பெயர் தரப்பட்டிருக்கும். அதில் ஏதாவது ஒரு பெயர் அது ஒரு விடயம் மற்ற நான்கோட ஏதோ ஒரு வகையில் தொடர்புபடாமல் தான் இருக்கும். ஆகவே தொடர்புபடாத அந்த பெயரை அல்லது அந்த விடயத்தை நீங்கள் தெரிவு செய்து அதனுடைய இலக்கத்தை பக்கத்தில் இருக்கின்ற பிரேக்கெட்டுக்குள்ளே போட வேண்டும். அதான் இந்த பகுதி ஒன்றுக்குரிய முதல் அஞ்சு வினாக்குரிய கட்டமைப்பு. அடுத்த பாருங்கள், ஆறுலேருந்து பத்து வேறு கட்டமைப்பு பாருங்க மாணவர்களே. ஆறுலேருந்து பத்து வேறு கட்டமைப்பு பாருங்கள். ஆறு தொடக்கம் பத்து வரையான வினாக்கள் ஒவ்வொன்றிலும் ஐந்து சோடி பேர் தரப்படுவாங்க. ஆறுலேருந்து பத்து வரையான வினாக்கள், பத்து வரையான வினாக்கள் ஒன்று வினாக்களில் ஐந்து சோடி பேர் தரப்படுவன. அவற்றில் ஒரு சோடி உள்ள பெயர்கள் ஒன்று ஒன்று பொருந்தவில்லை, ஒன்று ஒன்று பொருந்தவில்லை. பொருந்தாத அச்சோடியை இனங்கண்டு அதன் இலக்கத்தை எதிரே உள்ள அடைப்புக்குள் எழுத வேண்டும். எதிரே உள்ள அடைப்புக்குள் எழுத வேண்டும். இதுதான் முறை. முறைகளை நீங்கள் சரியாக பின்பற்ற வேண்டும். எப்படி கேள்வி கேட்கின்றார்கள், கேள்வி எப்படி பரந்துபட்டதாக அமைகின்றது, அதுக்கு நாங்கள் எவ்வாறு நுட்பமாக விடை எழுத வேண்டும் என்பதை நீங்கள் இந்த கல்வி டிவியை பார்ப்பதன் ஊடாக ஆராய்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை பாருங்க மாணவ, ஆறாவது பாருங்கள், உபதிசகாம கதம நதி, கடந்த பார்த்த வினா மாணவர்களே. அடுத்தது உருவலகாம யட்ச நதி, வீரகாம மகாவாலுக நதி, தீககாம கல்கா கல் கால்கா நதி, கைரகாம கப்ரகந்த நதி. ஆகவே அந்த உங்களுக்கு தெரியும் மாணவர்களே, இலங்கையில் தோற்றம் பெற்ற குடியேற்றங்கள் அனைத்தும் அது ஆரம்பகால குடியேற்றங்கள். அதாவது விஜயன் விஜயன் என்பவன் வட இந்தியாவிலிருந்து தன்னுடைய எழுநூறு தோழரோட பெரிய கப்பல் இலங்கையை விதைக்க முதலே இலங்கையில் மனித இனங்கள் வாழ்ந்ததாக வரலாற்று தொல்பொருள் ஆத ஆய் ஆய்வாளர்களும் தொல்பொருட்களும் நமக்கு சான்று பகிர்கின்றனர். குறிப்பாக இந்த விஜயன் விதைக்கு முதல் இலங்கையில் வாழ்ந்த பழையாளுடைய மனிதனுடைய பெயரான் ஆதி கோமோசோப்பிய மனிதன். அப்போ அதுக்கு பிறகு படிப்படியாக மனிதனுடைய வளர்ச்சி கட்டம் அமைகின்றது. வரலாற்று உட்பட்ட காலம் ஒன்று அமைகின்றது, பிறகு முன்பாட்டு காலம் ஒன்று அமைகின்றது, ஆரம்ப காலம் அமைகின்றது, பிறகு வரலாற்று காலம். இந்த வரலாற்று காலத்தில் தான் வட இந்தியாவிலிருந்து சிங்கப்பூரையைச் சேர்ந்த விஜயனும் அவனோடு எழுநூறு தோழர்களும் இலங்கையை வந்து இலங்கையில் உலர் வலயத்தை அண்டிய பிரதேசங்களில் குடியேற்றங்கள், அதாவது நதிகளை மையப்படுத்திய ஒரு நீண்ட ஒரு குடியேற்றங்கள் அமைத்ததாகவும், அந்த குடியேற்றங்களால் பிற்காலத்து உருவாகின பண்டுகாபையினால் அதுவும் பிற்கால மன்னர்களாலேயும் அது நகரமாக மாற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உதாரண மாணவர்களே, மல்வத்தோயா பக்கத்தில் இருக்கின்ற ஒரு இடம்தான் அனுராதகாம கிராமம். இப்போ அனுராதகாம என்ற கிராமம் தான் பிற்காலத்தில் அனுராதபுரமாக மாற்றப்பட்டதாகவும், வீரகாம எனப்படுகின்ற இடம்தான் புலனோயா மாற்றப்பட்டதாகவும் வரலாறு போகின்ற மாணவர்களே. ஆகவே இலங்கையில் உருவாக்கப்பட்ட நகரங்கள் அல்லது கிராமங்கள் உளவெளித்திருக்கின்ற நதிகளை மையப்படுத்தி ஓட்டம் பெற்றது. அதாவது நதிகளை மையப்படுத்தி என்று சொல்லலாம். இலங்கையுடைய ஆரம்பகால குடியேற்றங்கள் மாணவர்களே உளவலயத்தில் ஏன்னு சொன்னால் மாணவர்கள் நீங்கள் படிச்சிருப்பீரோ இல்லை, உளவலை என்பது வளமான மண் வளம் கொண்ட ஒரு இடம் மாணவர்களே. வளமான மண் கொண்ட செங்கப்பில மண் இருக்கின்றது. விவசாயத்துக்கு உகந்த மண் அங்கே இருக்கக்கூடிய தான் ஆரம்பகால குடியேற்றம் எல்லாம் உளவலயத்தில் அமைக்கப்பட்டதாகவும், பிற்காலத்தில் குடியேற்றங்கள் பலவடைந்து நாடு முழுவதும் அந்த குடியேற்றங்கள் விரிவடைந்ததாகவும் வரலாறு போகின்றது. ஆகவே பாருங்கள், கேள்வி கேள்வியை பாருங்கள். உபதிசகாம கதம்ப நதி புள்ளியான கூற்று. அதாவது அனுராகாம தான் கதம்ப நதியில் வந்துகின்றது. உருவலகாம யற்ற நதி, வீரகாம மகாவாழ்க நதி, தீகாம கால்கா நதி, கைரகாம கப்ரகந்த நதி. அப்போ இதில் பாருங்க, பொருந்தா பாருங்கள். முதலாவது பொருந்தாது, முதலாவது விட பொருந்தாது. பிறகு முதலாவது அடுத்த பாருங்கள், ஏழாவது சாரத்த சங்கிரகய புத்ததாச புத்ததாசர அம் அமாவத அமாவதர குழுகோமி சங்கராவ வேதேகதேரர் கவிசுலுமின இரண்டாம் பரகிரவாகு சரஸ்வதி மாலை மயில் வாகனம். இதில் ஒரு வித்தியாசமானது. இதில் ஒரு பக்கம் நூல்களும் மற்ற பக்கம் அந்த நூலில் எழுதிய நூல் ஆசிரியர்களும் தரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஒழிய நீங்கள் ஓயில் கூட படித்திருப்பீர்கள். ஒவ்வொரு நூல் ஒவ்வொரு நூலாசிரியர்களும் எந்த நூல் எழுதியிருக்கின்றார்கள் என்பது உள்நாட்டு இலக்கியங்கள் அதாவது என்ற அடிப்படையில் படித்திருப்பீர்கள். அப்ப பாருங்கள் பாருங்கள் சார சங்கரய்யா புத்ததாச, அமாவதர குழுகோமி, சங்கராவ வேதேகதேரர், கவிசுலுமின இரண்டாம் பைக்கினவாகு, சரஸ்வதி மாய மாலை மயில்வானப்புலவர். மயில்வான புலவர் எழுதிய நூல்தான் யாழ்ப்பாண வைபவமாலை. அவரால் பிற்காலத்தில் நாங்கள் விபுலானந்தர் என்று படித்திருப்போம். அவையில் பொருந்தா விட கடமை. ஆகவே அப்போ நீங்கள் படிக்கின்ற போது குறிப்பாக ஒவ்வொரு நூலாசிரியர்களையும் என்ன நூல் எழுதிக்கணும், அது உள்நாட்டு இலக்கியங்களாக இருக்கலாம், அல்ல வெளிநாட்டு பயண குறிப்புகள், அல்ல வெளிநாட்டை எழுதிய இலக்கியங்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு பக்கம் நூல்களும் மற்ற பக்கம் அந்த நூல் ஆசிரியர்களும் தரப்பட்டுள்ளது. அவ இப்படிப்பட்ட விடயங்களை நீங்கள் பகுதி ஒன்றில் எதிர்பார்க்கலாம். அவை நீங்கள் முழுமையான ஒரு கற்பித்தலோடான் இந்த பகுதி ஒன்று வினாக செய்யக்கூடியதாக இருக்குது. மேலோட்டமாக அல்லது ஒரு முனிப்புள் மேய்ந்த போல இப்படிப்பட்ட விடயங்கள் செய்ய முடியும் என்றால் பகுதி ஒன்று என்பது வளரப்பட்ட விடயங்களை ஒன்றாக சேர்க்கிற இடம் தான் பகுதி ஒன்று. அதில் நீங்கள் பல்வேறு வகையில் சிந்தித்து செய்யப்பட்ட மூலம் தான் புள்ளி அதிகரிக்கலாம். பாருங்க, இதில் முதலாக பொருந்தாது. இனி பாருங்க எட்டாவது, இன்றைய பாருங்க எட்டாவது பார்க்க போகிறோம். ஏழாவது ஏழு வரைக்கும் நாங்கள் கடந்த பார்த்து நாங்கள் நான் மேலோட்டமாக ஞாபகப்படுத்திருக்கோம் மாணவர்களே. இனி எட்டாவதை பாருங்கள். எட்டாவது பாருங்கள். ஏழாம் புவனேவாகு தொம் தொம்லூஜி தர்மபால தொஞ்சுவான் ஜமிக பண்டார தொம்பிலி சுமாதேவி தோணாகதினா கொணப்பு பண்டார ஒஸ்தியா தொஞ்சுவான்.
ஆகவே பாருங்க மாணவர்களே, ஏழாம் புவனேவாகு ஏழாம் புவனேவாகு தொங்கூலி அது போல என்ன சொன்னால் போத்து உங்களுக்கு தெரியும் மாணவர்களே, போர்த்துகேயர்கள் தங்களிட்ட கரையோரத்துக்கு வரும் வருகின்ற போது அவங்களுக்கு தெரியும், போர்த்துகேயர் ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சாம் ஆண்டு இலங்கையுடைய காலி துறைமுகத்துக்கு வந்ததாகவும் அப்போது இலங்கை மூன்று நிர்வாக பிரிவுகளாக காணப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வடக்கில் யாழ்ப்பாணம் காணப்பட்டது, அதில் பராசகரமான ஆட்சியாகவும், அங்காள கிழக்கு பக்கத்தில் குறிப்பாக கண்டி ஆட்சியம் கிழக்கு இணைத்ததாக கண்டி ஆட்சியம் காணப்பட்டதாகவும், அங்கே சேனசாம விக்கிரமபாகு ஆட்சியதாகவும், இங்கால மேற்கு பக்கத்தில் கோட்டு ஆட்சியம் இருந்ததாகவும், அங்கே குறிப்பாக எட்டாம் வீரபராக்கிரம ஆட்சியாகவும், இப்படி மூன்று நிர்வாக அலகு தான் அலகுகள்லாம் போர்த்துகேயர் இலங்கையுடைய கரையோரத்து குறிப்பாக காலி துறைமுகத்தில் லோரன்சோ டி அல்மேதா எனப்படுகின்ற கடல் மாலுமி தன்னுடைய பெரிய குழுவினோட கப்பலில் வந்து இறங்கியிருக்க இலங்கை இப்படி ஒரு மூன்று அழகான நிர்வாக பிரிவுகளாக நிர்வகிக்கப்பட்டதாக சொல்லுகின்றார். அது அது பிறகுதான் போர்த்துகேயர் வந்து கோட்டையை கைப்பற்றார்கள், அப்புறம் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றார்கள். கண்டி கைப்பற்ற பல தடவை முயற்சி செய்தாலும் அவருடைய பலதரப்பட்ட முயற்சிகளும் கண்டி மக்களுடைய திறமையினவும் திறமையாலையும் மக்களுடைய ஆதரவாலையும் கண்டி மக்களுடைய போர் தந்திரமும் போர் நுட்பமும் குறிப்பாக கொரில்லா போர் தாக்குதலும் கண்டியுடைய இயற்கை வளங்களும் அந்த கண்டி எனப்படுகின்ற ஒரு சுதந்திர ராஜ்யத்தை போர்த்துகேயரால் கைப்பற்ற முடியாது போகுது. அவை போர்த்துகேயர்கள் தங்களிட்ட அடைக்கலம் கருதி வருகின்ற மக்களுக்கு மக்களை இவர் என்ன செய்வார்கள், கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றுவார்கள். அது குறிப்பாக உங்களுக்கு தெரியும், போர்த்துகே போர்த்துகேயர் சரணடைந்த உஸ்மாத தேவிக்கு டோனா ஹருணா என்றும் குறிப்பாக ஜமசிகா பண்டாராவுக்கு தொன்பிழிப்பென்னும் பேர் வைக்கணும். அது பிறகு குணப்பண்டாராவுக்கு ஆசிரியான் தொஞ்சுவான் என்றும் தர்மவானுக்கு தொஞ்சுவான் தர்மவான் என்ற பேரும் வைக்கிறோம். அது இப்படி தான் வரலாறு போகுது. ஆனால் ஏழாம் புவனேவாகு எந்த காரணம் கொண்டும் தனது உயிர் பாதுகாப்பு காண்டி போர்த்துகேட்ட போய் சரணடைந்து அங்கே இருக்கையில் தனக்கு பாதுகாப்பு தாங்கோன்னு கேட்டான் ஒழிய தன்னோட தான் தான் கூட வந்து இருக்கலாம் அல்லது எனக்கு அடைக்கலம் தாங்கோண்டு எந்த ஒரு வரலாறு சொல்லப்படாது. அது இதில் முதலாவிட பொருந்தார் கீழே விட பாருங்கள், ஏழாம் புவனேவாகு தொன்பு தொம்பூஜி தர்மபால தொஞ்சுவான் சமங்க பண்டார தொம்பிலி உமாதேவி தோணாகனா கொணப்பண்டார ஔசிரியாவும் தொஞ்சுவான் இப்படி போகுது. அவ முதலாவிட பொருந்தார். அடுத்த பாருங்கள் ஒன்பதாவது ஒன்பதாவது வினா பாருங்கள், வேறு விதமான ஒரு கட்டமைப்புடன் அந்த ஒன்பதாவது வினா பயணிக்கின்றது. ஆகவே ஒன்பதாவது வினா பாருங்கள், டி மியூரன் ஆணைக்குழு பாருங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு முன்னர் நிலவிய பழைய ஏற்பாட்டின் மீளாக்கம். மோர்கன் ஆணைக்குழு பொதுக்கல்வி திணைக்கள நிறுவியமை.
ரிழல் ஆணைக்குழு பல்கலைக்கழக கல்வி நிறுவியமை, டொனமூர் ஆணைக்குழு சர்வஜன வாக்குறுதி வழங்கியமை, தோல்வழி ஆணைக்குழு மந்திரி சபை முறையை அறிமுகம் செய்தமை. ஆக இவ்வாறு தான் இந்த விஷயம் போகின்ற மாணவர்கள். அப்போ ஒவ்வொரு ஒரு காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு ஒரு ஆணைக்குழுவை நியமிப்பது என்பது பிரித்தானிய காலத்திலிருந்து இன்று வரை ஒரு நடைமுறையாக பின்பற்றப்படுகிறது. பிரித்தானிய காலத்திலிருந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அல்ல ஏதாவது ஒரு விடயம் கொண்டு வரப்படுவதனால் ஏதாவது ஒரு ஆணைக்குழு நிறுவி நிறுவி அந்த ஆணைக்குழு உருவாகத்தான் அந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே அதைதான் இது பாருங்கள். டியூரன் ஆணைக்குழு பாருங்கள், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு முன் நிலவிய பழைய ஏற்பாட்டின் மீளாக்கம். சரி. மோகன் ஆணைக்குழு பொதுக்கல்வி திணைக்களம் நிறுவியமை, திரள் ஆணைக்குழு பல்கலைக்கழக கல்வி நிறுவியமை, டொனமூர் ஆணைக்குழு சர்வஜன வாக்குறுதி வழங்கியமை, தோல்வழி ஆணைக்குழு மந்திரி சபை முறையை அறிமுகம் செய்தமை. இதில் பாருங்கள், குறிப்பாக குறிப்பாக இதில் பாருங்கள், டிரல் ஆணைக்குழு பல்கலைக்கழக கல்வி நிறுவியமை, இதில் மூன்றாவது பொருந்தாது. அவை பொருந்தாது இப்படிதான் தெரிவு செய்ய வேண்டும். இதில் பாருங்கள், மூன்றாவது பொருந்தாது. அடுத்த பாருங்கள், அடுத்த பாருங்கள், ஒவ்வொரு ஒரு இந்த இறப்பர் ஆராய்ச்சி நிலையம் அகலவத்தை, தேயிலை ஆராய்ச்சி நிலையம் தலவாக்கலை, தெங்கு ஆராய்ச்சி நிலையம் நுணுவில, நெல் ஆராய்ச்சி நிலையம் வத்தலகொடை, சிறகவரை ஆராய்ச்சி நிலையம் கனத்கொடை. அப்போ இதில் பாருங்கள், நீங்கள் ஓயில் கூட படித்திருப்பீர்கள். இலங்கை இருக்கின்ற பெருந்தோட்ட பயிற்சி, குறிப்பாக தென்னை, முதலில் தென்னை என்பது பிரித்தானியர்கள் விதைக்கும், குறிப்பாக மேலத்தியர்கள் கீழத்தியை நோக்கி, அதாவது இலங்கை நோக்கி விதைக்கும் முதலே தென்னை இலங்கை மக்களுடைய வாழ்வாதார பயிராகவும் அது பெருந்தோட்ட பயிராகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆனால் பிரித்தானிய வந்துதான் மலையத்தை கைப்பற்றினப்படும். குறிப்பாக தெரியும், பிரித்தானியர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கரையோரத்தை கைப்பற்றுகின்றார்கள் ஒல்லாந்திடமிருந்து. பிறகு கண்டியை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைஞ்சாம் ஆண்டு கைப்பற்றுகிறார்கள். பிறகு அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டாம் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இலங்கையுடைய இலங்கை சுதந்திரம் அடைக்கும் வரைக்கும் இலங்கையுடைய முழு ஆதிக்கமும் பிரித்தானிய எனப்படுகின்ற பேரரசுக்குள் இருந்ததாக வரலாறு சொல்கின்றது. ஆகவே அந்த காலகட்டத்திலாம் பிரித்தானியர்களால் மலைய பகுதியில் தென்னை பாரிய அளவில் ஒரு பெருந்தோட்ட பயிராக விஸ்தரிக்கப்படுகின்றது, இறப்பர் விஸ்தரிக்கப்படுகின்றது. கொக்கோ போன்ற பயிர்களை பயிரிட்டாலும் இதில் சிங்கோன கொக்கோ எல்லாம் காலையில் ஒத்துக்கொள்ளவில்லை, அதிக செலவு போன காலத்தில் அந்த பயிர் கைவிட்டார்கள். ஆனால் பிற்காலத்தில் தென்னை, இறப்பர், கோப்பி போன்ற பயிர்கள் மலையத்தில் இன்று வரைக்கும் அதிக அதிக அளவு உற்பத்தி செய்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் வேறு வேறு தென்கிழக்கு ஆசியா, தென்னாசிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு இன்று இலங்கையுடைய பெரும்பாலான ஒரு அந்நிய செலாவணியாக அது விளங்குகின்றது. அப்படிப்பட்ட ஒரு மலை இருந்தால் மலை தான் அந்த பெண்கள் பற்றி அறிமுகப்படுத்தப்பட்டது மாணவர்களை. அப்புறம் இதில் பாருங்கள், இறப்பர் ஆட்சி நிலையம் அகலவத்த, தேயிலை ஆராய்ச்சி நிலையம் தலவாக்கலை, தெங்கு ஆராய்ச்சி நிலையம் நுணுவில, நெல் ஆராய்ச்சி நிலையம் வத்தலகோடை, சிறகவரை ஆராய்ச்சி நிலையம் கிணற்கோடை. இதில் பாருங்கள், குறிப்பாக தெங்கார்ஜுனிய நுழுவில என்பது அது புள்ளியாகும். அடுத்து பாருங்கள், அடுத்த வாட்டை பாருங்கள். அப்போ நாங்கள் ஆறு தொடக்கம் பத்து வரையான கட்டமைப்பு ஒரு சோடு சோடியா பெயர் தரப்பட்டிருந்தது. அதில் ஒரு சோடியுள்ள பெயர் ஒரு சோடி பொருந்தவில்லை, அதை தெரிவு செய்யலாம் மாணவர்களே. இனி பாருங்கள், அடுத்த கட்டமைப்பு வேறு விதம் பாருங்கள். பாருங்கள், பதினொன்று தொடக்கம் பதினஞ்சு வரையில் உள்ள ஒவ்வொரு வினாவிலும் சில பெயர்கள், கூற்றுக்கள், திகதிகள் ஆகியவற்றின் தொகுதிகள் எக்ஸ் ஒய் என்று நிரலில் தரப்பட்டுள்ளன. வயநிலையில் தரப்பட்டுள்ள பெயர்கள் அல்ல கூற்றுக்கள், திகதிகள் எக்ஸில் தரப்பட்டுள்ளவுடன் ஏதோ ஒரு வகையில் தொடர்புபட்டவை. ஆனால் அவை சரியான தொடர் ஒழுங்கிலே தரப்படவில்லை. வை நிலையில் உள்ளவற்றை எக்ஸ் நிலையில் உள்ளவற்றுக்கு ஏற்ப சரியாக ஒழுங்குபடுத்தும் போது கீழே தரப்பட்டுள்ள ஐந்து தீர்மானங்களுள் ஒன்று சரி சரியானதாகும். சரியான அத்தீர்மான இலக்கத்தை அடைப்புக்குள் அடைப்பு புள்ளி கோடு எழுத வேணும். அப்போ சரியான தெரிவு செய்யணும். நாங்கள் முதல் பார்த்தா மாணவர்களே, புள்ளியான ஒரு சோடியை தெரிவு செய்து அதுக்குரிய இலக்கத்தை அதில் அதுக்குரிய விடயத்தை நாங்கள் பிறகு போட்டாங்க. இப்போ அப்படி இல்லை, சரியான தெரிவு செய்ய வேண்டும். குறிப்பாக பாருங்கள், இப்போ பாருங்கள், சோடி சோடி பாருங்கள். பண்டுவாசுதேவன், காக்கவண்ண தீசன், வட்டகாமினி, ஸ்ரீ விக்ரமராஜசிங்கன். இதில் பாருங்கள், சோமாதேவி, வெங்கட ரம் ரங்கம்மா, பத்தகச்சானா, கல்யாணவாதி. இதில் பாருங்கள், குறிப்பாக ப பண்டுவாசுதேவனுக்கு பத்தக சீவரவனும் பாருங்க மாணவர்களே, சீவரவன். அப்போ என்ன மூன்று நாள் வரப்போகுது. காக்கவண்ண தீசன் கவனிங்கள், விகாரமாதேவி, விகாரமாதேவி டி வரவன், டி வரவன். அப்போ பாருங்கள், அடுத்த வட்டகாமினி அப்படி பாருங்க சோமாதேவி பாருங்கள், ஏ வர வேண்டும். அடுத்த பாருங்க மூன்றாவது விட வரப்போன்றது, பாருங்க மூன்றாவது விட வரப்போன்றது. அடுத்த பாருங்கள், அடுத்த கட்ட அடுத்த விடைய பார்ப்ப நீங்கள் படிக்கின்ற போது ஒவ்வொரு மன்னருடைய மனைவிமார்கள் அவருடைய துணைவிமார்களுடைய சம்பந்தப்பட்டதான் இந்த விடயம் தரப்படுகின்றது. அப்போ இதில் பாருங்கள், அனுராதபுரம், யாழ்ப்பாணம், ஜாப்பஹூவா, குருநாகல், கம்பளை தரப்படுகின்றது. நாங்கள் பாருங்க, முதலாம் புவனேபாகு, இரண்டாம் புவனேபாகு, நான்காம் புவனேபாகு, விஜயகுலங்க சக்கரவர்த்தி, பண்டுகாபியன். இங்கே பாருங்கள், அனுராதபுரத்தில் அரசாக்கிறார் பண்டுகாபியன். முதலாவது பாருங்கள், ஈ வர வேண்டும். அப்போ பாருங்கள், முதலாவது இடம் இலவா மாணவர்களே பாருங்கள், யாழ்ப்பாணத்தை பாருங்கள், விஜயகுல சக்கரவர்த்தி. ஜாப்பகுவா பாருங்கள், ரெண்டாம் புவனேபாகு. குருணா பாருங்கள், ஜாப்புவா பாருங்கள், ரெண்டாம் புவனேபாகு. குருணா பாருங்கள், ஜாப்புவா முதலாம் புனைவாகு, குருணா ரெண்டாம் புனைவாகு, கம்பளை நான்காம் புனைவாகு. அப்போ இது அந்த படத்திருப்பீங்க. இலங்கையுடைய ஒவ்வொரு ராஜ்யங்களும் யாரால தோற்றுவிக்கப்பட்டது. ஒரு அணுவ ராஜதானியானது பண்டுகாவால் உருவாக்கப்பட்டது. புடவை ராஜதானியானது சோழர்களால் தயாரிக்கப்பட்டு அது ராஜராஜ சோழன் தயாரிக்கப்பட்டிருந்தாலும் பிற்காலத்தில் முதலாம் விஜயவா அவருடைய முதலாம் சிங்கள ஆட்சியான வாரான். அது பிறகு கலிங்கமாவுடைய படையெடுப்பு இடம்பெறுது. குறிப்பாக ஆயிரத்தி இருநூற்றி பதினஞ்சாம் ஆண்டு கலிங்கமாகன் இந்தியாவுடைய கலிங்கத்திலிருந்து பெரிய படையோடு படையெடுத்து வரான். அவனுடைய படையெடுப்பால் ராசுரட்டை நாடு முற்று முழுதாக வீழ்ச்சி அடையுது. குறிப்பாக மக்கள் அமைதி, பாதுகாப்பு, சமாதானம், ஏதாவது தொழில் செய்து பிழை பிழைப்பம், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லா திசையும் ஓடுகிறார்கள். குறிப்பாக மாயிரட்டை ஓடுகிறார்கள், உருநட்டை ஓடுகின்றார்கள், மலைரட்டை ஓடுகின்றார்கள், வடபகுதிக்கு ஓடுகின்றார்கள், நிறைய போகுது மாணவர்கள். அதில் மாயிரட்டையை தான் நாங்கள் சொல்லுவோம் தென்மேற்கு ராசாணிகள். அதில் முதலாதான் தம்பதேனியா, ஜாபகுவா, குருநாகல், கம்பளை, கோட்டை என்று அஞ்சு தென்மேற்கு ராசாணி இருக்கின்ற மாணவர்களே. அதில் பாருங்கள், தம்பதேனியார் முதலாம் மன்னன் மூன்றாம் விஜயபாகு, ஜாப்பான முதலாம் மன்னன் முதலாம் புனையபாகு, குருணா முதலாம் மன்னன் இரண்டாம் புனையபாகு, கம்பளை முதலாம் மன்னன் நான்காம் புனையபாகு, கோட்டை முதலாம் மன்னன் ஆறாம் பராக்கிரமபாகு. இப்படி போகுது. இதை நீங்கள் படிச்சிருப்பீர்கள், கட்டாயம் கொப்படி இருக்கும் மாணவர், நோட்டாக இருக்கும், அதில் வந்து இருக்கும். ஒவ்வொரு ஒரு ராஜ்யங்களும் ஒவ்வொரு ஒரு மன்னர்களால் ஒவ்வொரு ஒரு சிறு மன்னர்களால் தனதாக்கப்பட்டு பிறகு பிற்காலத்தில் பெரிய ராஜ்யமாக உருவாக்கப்பட்டு பார்த்துறாங்க. நம்ம இதான் இது, நம்ம அதையும் பார்த்துருப்போம். அடுத்த பாருங்க மாணவர், அடுத்த பாருங்கள், சூரதிச வங்கநாதிச முதலாம் சேனன் பராக்கிரம பாண்டியன் இரண்டாம் பராக்கிரமபாகு. வடமத்திய மாகாண சேனகுத்திக சிறிமார் ஸ்ரீ பல்லவன், சிறிமார் ஸ்ரீ பல்லவன் சந்திரபவான். இதில் பாருங்கள், சூரதிசன் சேனகுத்திய பாடு சேனகுத்திய என்பது பாடத்து வருகின்ற போது சூரதிசன். நீங்கள் அதில் பாருங்கள், குறிப்பாக சேனகுத்தி பாருங்கள், முதலா பி வேற வேணுமா, முதலா பி இருக்க பாருங்கள், கடத்தி விடாதீங்கள். வங்கநாதீசன் காலத்தில் பாருங்கள், சந்திரபவான் பாருங்கள், சந்திரபான் சந்திரபான் காலத்தில் ரெண்டாம் பைக்கிறோம். இப்போ கடைசிக்கு ஈ வேற ஒன்று பாருங்கள், கடைசிக்கு ஈ வேற ஒன்று. அப்படி தான் பாருங்கள், சூரேசன் பாருங்கள், சிறுமார் ஸ்ரீ வல்லவன். வங்கநாதீசன் காலத்து காணுங்கள் சேனகுத்திகள். அடுத்தது மூலாம் சேனன் காலத்து காணுங்கள், சிறுமார் ஸ்ரீ வல்லவன். பராக்கிரமபாண்டியன் காலத்தில் வடமத்திய பராக்கிரமபாண்டியன் காலத்தில் குறிப்பாக இரண்டாம் பராக்கிரம காலத்தில் குறிப்பாக சந்திரபானு. அப்படி போகும். அப்போ ரெண்டாவது மூன்றாவது வர போகணும், மூன்றாவது வர போகணும். அடுத்த பாருங்கள், ஒவ்வொரு ஒரு ஆண்டில் ஒவ்வொரு ஒரு மாகாணம் உருவாக்கப்படும். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஒன்பது மாகாணம் இருக்கின்றது. பிரித்தானிய வந்த பிறகு அது பிரித்தானிய பிரித்தானிய கால வைக்கும்போது இலங்கை இருபத்தஞ்சி இலங்கையில் இருபத்தஞ்சி நிர்வாக பிரிவு காணப்பட்டதாகவும் அது அஞ்சு அஞ்சு மா அஞ்சு மாகாணம் பிரித்தார்கள். வடமாகாணம், கிழக்கு மாகாணம், தெற்கு மாகாணம், மேற்கு மாகாணம், மத்திய மாகாணம். இதில் இது அந்த கோழுக்கமை ஜாப்பில் உருவாக்கப்பட்ட ஐந்து மாகாணங்கள். அது பிறகு பிரித்தானிய எங்கள் நாட்டு எங்கள் நாட்டு போனால் பிறகு நிர்வாகம் செய்கிறது கடினமாக இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பை ஒரு முழுமையாக ஒரு ஆள் நிர்வகிக்க கடினம் உண்டாடியால் இலங்கையானது ஒன்பது மாவட்ட மாவட்டங்களாக பிரிக்கப்படுகின்றது. அதனால் வட மாகாணம் வருது, வடமத்திய மாகாணம், வடமேல் மாகாணம், கிழக்கு மாகாணம் மற்றும் மேற்கு மாகாணம், தெற்கு மாகாணம், குறிப்பாக சப்ரோ மாகாணம், ஊவா மாகாணம், மத்திய மாகாணம் என்று ஒன்பது மாகாணங்கள் இப்போ நிர்வாக அலகுகளாக இருக்கின்றது. அதோடு இருபத்தஞ்சி மாவட்டம் இருக்கின்றது. அப்படி போகின்ற நிர்வாகம் அப்படி போகின்ற மாணவர்களே. அப்போ இதில் ஆயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு கவனிங்கள், மேல் மாகாணம். அப்போ பாருங்க, முதலாவது சி வர வேண்டும், முதலாவது சி வர வேண்டும், மூன்று நாலு. அடுத்து வருங்கள் சப்ரவ மாகாணம் கவனிங்க. கடைசி வாருங்கள் இலங்கையில் உருவாக்கப்பட்ட கடைசி மாகாணம் சப்ரவ மாகாணம், கடைசிக்கு பி வர வேண்டும். அப்போ நாலு பாருங்கள் ஆயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு மேல் மாகாணம், ஆயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு வடமேல் மாகாணம், ஆயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வடமத்திய மாகாணம், ஆயிரத்தி எண்பத்தாறாம் ஆண்டு ஊவா மாகாணம், எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சப்ரவ மாகாணம். இப்படித்தான் அந்த மாகாணங்கள் ஒவ்வொரு ஒரு காலகட்டங்களில் மாற்றப்படுகிறது. அது இப்போ இருக்கின்ற ஒன்பது மாகாணங்கள். ஒன்பது மாகாண மாகாணத்துக்கும் ஒன்பது ஆளுநர்கள் இருக்கின்றார்கள். சில மாகாணத்துக்கு முதலமைச்சர் இருக்கின்றார், சில மாகாணத்துக்குரிய தேர்தல் என்ன நடைபெறவில்லை. அப்போ இப்படி போகுண்டு, இப்படிதான் வரலாறு போகுண்டு. அடுத்த பாருங்க மாணவர்களே, அடுத்த பாருங்கள் பாருங்க மாணவர்களே, அடுத்த பாருங்கள் Henry Henry Ward, Hercules Robinson, William Gregory, Arthur Gordon, West Ridgeway. இங்கே பாருங்கள் கந்தலாய்க்குளம், நாச்சுவாவி, கலாவாவி, திரக்காமவாவி, திசமகாராவாவி. அப்போ இதில் பாருங்க மாணவர்கள் ஹென்றி போர்ட், குறிப்பாக குறிப்பாக ஹென்றி போர்ட் கவனிங்கள். அடுத்தது Hercules Robinson, William Gregory, Arthur Gordon என்று போகும் மாணவர்கள். இதில் பாருங்கள் நான்கு அப்பட பொருத்தக்கூடியா இருக்கும், நாங்கள் போட வேண்டும். அப்புறம் பாருங்கள் இதில் பாருங்க பார்த்தீங்களா, இதில் பொருத்தமான சோடி இனங்கண்டு அதுக்குரிய ஆங்கிலத்தை தெரிவு செய்து அதுக்குரிய இலக்கத்தை நாங்கள் அடைப்புக்குள்ளே போட்ட மாதிரி இந்த வினா வந்தது. அடுத்த வினா அடுத்த வினா வேறு கட்டமைப்பு பாருங்க மாணவர், கட்டமைப்பு பாருங்கள். பதினாறு தொடக்கம் இருபது வரையில் ஒவ்வொரு வினாவினதும் சரியான விடையை தெரிவு செய்து அது இலக்கத்தை அடைப்பு புள்ளிக்கோடு எழுத அடைப்பு இலக்கத்தை அடைப்பு புள்ளிக்கோடு எழுத வேண்டும். மேலும் அவற்றுள் தம்பதிய காலம் எழுதப்பட்ட நூல்களில் அடங்கி விடத்தோம். தம்பதிய காலம் உங்களுக்கு தெரியும். தம்பதியா என்பது மூன்றாம் பிய்யால் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய காலத்தில் ஒரு தலதாமலை கட்டப்பட்டதாகவும் ஒரு அவனுடைய காலத்தில் சிறிது இலக்கியங்கள் மீள எழுதப்பட்டதாகவும் அவன் தமிழான முதலாம் என்ன வழங்குகின்றான். இவருக்கு ரெண்டு பிள்ளைகள், புவனேவாகு ரெண்டு பரக்கிரமாகும். பிறகு மூன்றாம் பிய்யா இறந்தா பிறகுதான் பரக்கிரமா என்பவன் தம்பதியாவில் முடிசூடி கொண்டு சிறந்த ஒரு கல்வி கல்விமானா வழங்குகின்றான். அதை நாங்கள் இப்போ என்ன சிறப்பாக சொல்லுவோம், கலிகால சாகித்ய சர்வஞான பண்டிதன் என்ற ஒரு சிறப்பு பேரால் இந்த மன்னர்களை இந்த மன்னரை அழைப்போம் என்று வர போகணும். அப்படின்னா கூட காலத்தில் குறிப்பாக சந்திரபானு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு படைத்த சந்திரபானு தோற்கடிச்சிருக்கான். பிறகு கலிங்கமான ராசர்கிட்டே வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு வெட்டியிருக்கான். திரும்ப மீண்டும் சந்திரபானுவை ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொராம் ஆண்டு வெட்டியிருக்கான். அப்போ நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சந்திரபானு தோற்கடிச்சு அனுப்பியிருக்கிறான். ஒரு குறிப்பாக ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு கலிங்கமான கலிங்கமான ராசரை விட்டு விரட்டியிருக்கிறான். மீண்டும் சந்திரபானு தென்னிந்தியா போய் பாண்டி நாடுடைய படையோடு படையோடு வரும்போது தென்னிந்தியா போய் பாண்டி நாடுடைய படையோடு வரும்போது பரக்கிரமா என்ன செய்கிறான்னு சொன்னால் தன்னுடைய சிறந்த படையை கொண்டு வந்து அந்த படைகள் தோற்கடித்து வெற்றி பெற்று இலங்கை முழுவதும் அரசனாண்டு வர போகின்ற மாணவர்களே. இதில் பாருங்க மாணவர்களே, பாருங்கள் அந்த தம்பதியினர் காலத்தில் எழுதப்பட்ட நூல்களை பற்றி தரப்பட்டிருந்தது. பாருங்கள் தர்ம பிரதீபிகா, புதுசரண புத்தன கல்ல விகாரவம்சம், பூஜாவளி, சத்தர்ம ரத்னாவளி. புதுசரண கத்தன கல்ல விகாரவம்சம், பூஜாவளி, சத்தர்ம ரத்னாவளி, சைவக்ஞ சாமதேனு. புதுசரண கத்தவன கல்ல விகாரவம்சம், பூஜாவளி, சத்தர்ம ரத்னாவளி, காவியசேகர. கத்தவன கல்ல விகாரவம்சம், பூஜாவளி, சத்தர்ம ரத்னாவளி, காவியசேகர, நிகாய சங்கிரகிய. கத்தவன கத்தவன கல்ல விகார வம்சம், சுயசத்திய மஞ்சுகா, பூஜாவளி, சத்தர்ம ரத்னாவளி, சைவக்ஞ சாமதேனு. இதில் பாருங்கள், குறிப்பாக பாருங்கள். முதலாவது அடுத்த பாருங்கள், குறிப்பாக கவனிங்கள். நாலாவது விடை பெறக்கூடிய விடை, நாலாவது விடை மாணவ மாணவர்களே, நாலாவது விடை நாலாவது விடை பெறக்கூடிய இருக்கும். நாலாவது விடை பெறக்கூடிய நாலாவது விடை வர போன்றது. அடுத்த கவனிங்க, அடுத்த பாருங்கள். மேலூர் பலகம் பலகம்ப கண்ட பலக லம்பகர்ண லம்பகர்ண வம்சத்து அரசர்களின் பெயர்களை சரியாக காலக்கிரம வரிசையில் குறிப்பிடுவார். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் பரம்பரை ஆட்சி புரிந்த மன்னர்களெல்லாம் சிங்கள வம்சத்தை பூர்வீகமாகவும் பௌத்த மதத்தை ஒரு முக்கிய மதமாக கொண்டு ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இலங்கையில் மௌரிய வம்சத்துடைய முதலாம் மன்னனாக பசவன் விளங்குகின்றான். மௌரிய வம்சம் லம்பகர்ண வம்சத்தின் முதலாம் மன்னனாக பசவன் விளங்குகின்றான். மௌரிய வம்சத்தின் முதலாம் மன்னனாகத்தான் தாவசம் விளங்குகின்றான். அப்படி இடைக்க சில சில அதோட பர்ண அதோட பர்ண வம்சத்தை சேர்ந்தவாக சேர்ந்ததாக லீலாவதி ஆட்சி செய்கிறாள். இப்படி அரசி பெண் ஆட்சி செய்கிறார். இப்படி பெண் அரசிகள் நாட்டை நிர்வகித்த முறை காணப்படுகின்றது. அவை இப்படி இதில் பாருங்கள், இந்த லம்பகர்ண வம்சத்தினுடைய முதலாம் மன்னன் தான் பசவன். அதுக்கப்புறம் சில சில மன்னர்கள் லம்பகர்ணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அனுபவ காலத்தை ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். அது தொடர்பாக பார்த்தா இந்த வினா தரப்படுகின்றது. பாருங்க மாணவர்களை பாருங்கள், எல்லாருமே வசவன் வசவன் முதலாம் சிகவா வராது, வசவன் மாகல்ல நாக, வசவன் மங்கநாதீசன், அப்போ முதலாம் கையபாகு மாகல்ல நாகர் பாடிகதீசன். இதில் பாருங்கள், வசவன் முதலாம் கை முதலாம் நாக முதலாம் கையபாகா. இதில் பாருங்கள், மூன்றாவது விட மூன்றாவது விட குடியாக மூன்றாவது விட குடியாக இருக்கும். ஆகவே அந்த வம்ச வம்சங்களை பிரயோகப்படுத்தி ஆட்சி புரிந்த மன்னர்கள், அதோடு அந்த வம்சத்தில் வம்சத்தை மையப்படுத்தி ஆட்சி புரிந்த மன்னர்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும் மாணவர்களே. ஆகவே நாங்கள் இந்த இன்று வரைக்கும் நாங்கள் பாருங்க மாணவர்களே, பதினேழு பதினேழு வினா வரையே பார்த்துதான் மாணவர்களே. ஆகவே நீங்கள் தொடர்ச்சியாக இந்த டேன்டியுடைய கல்வி தொலைக்காட்சியை பார்ப்பது ஊடாகத்தான் நாங்கள் உள்பட விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய இருக்கின்ற மாணவர்களே. ஆகவே மாணவர்களே, நீங்கள் தொடர்ச்சியாக காண மாணவர்கள். ஆகவே மாணவர்களே, நாங்கள் இந்த லம்பகர்ண வம்சம் இலங்கையில் அப்போ இலங்கையில் ஆட்சி புரிந்த பெரும்பாலான மன்னர்கள்லாம் சிங்கள வம்சம் தான் இருக்கிறார்கள். ஆனால் இடையில லம்பகர்ண வம்ச மன்னர் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். பிறகு மௌரிய வம்சம் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். அதோட தென்னிந்தியா தென்னிந்தியா படையெடுத்து வந்து தமிழ் மன்னர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறார்கள். அவருடைய ஆறு சக்கரவர்த்தி இடையில ஆட்சி கைப்பற்றிருக்கிறார்கள். இடையில அந்த வேறு வேறு வம்சங்கள் ஆட்சி புரிந்த ஆட்சி புரிந்த வம்சம் இருக்கின்றது. இதில் லம்பகர்ண வம்சத்துடைய பிரதிநிதித்துவப்படுத்தி தான் இந்த வரலாறு அமைகின்றது. பார்த்தாங்க. அடுத்த பாருங்கள் அடுத்த பாருங்கள், மேலவற்றில் கண்டி ராச்சியத்தின் இறுதி மன்னர்களில் பெயர்களை சரியான காலக்கிரம வரிசை கொண்ட தொகுதி. உங்களுக்கு தெரியும், கண்டி ராச்சியம் இலங்கையில் இருக்கின்ற கடைசி சுதந்திர ராச்சியமாக விளங்குற ராச்சியம் தான் கண்டி ராச்சியம், மலைய ராச்சியம். அந்த மலைய ராச்சியமானது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சாம் ஆண்டு ஆங்கிலேயர் கைப்பற்றும் வரைக்கும் ஒரு இலங்கையில் நீண்ட காலம், குறிப்பாக ஒரு மூன்று நூற்றாண்டுகளுக்கு மேற்பட்ட அல்லது முந்நூறு வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு நீண்ட காலமாக ஒரு சுயாதீன ராச்சியமாக, ஒரு சுதந்திர ராச்சியமாக விளங்கி வருமை இந்த கண்டி ராச்சியத்துக்கு சாரும் மாணவர்களே. அந்த கண்டி ராச்சியத்தில் ஆட்சியை மன்னர்கள் நாங்கள் ரெண்டு பிரிவாக பார்க்கலாம். நீங்கள் ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டுலாம் படிச்சிருப்பீங்க மாணவர்களே, ஓயிலு கூட படிச்சிருப்பீர்கள். ஏழில் உங்களுக்கு புதுசாக இருக்காது. ஒன்று பாருங்கள், சிங்கள வம்ச மன்னர்கள் சிங்கள வம்சத்தை பூர்வீகமாகவும் பௌத்த மதத்தை தங்களுடைய மத தங்களுடைய பூர்வீக மதமாக கொண்டு வரலாம் இந்த சிங்கள வம்ச ஆட்சியாளர்கள். அது பிறகு சிங்கள வம்ச ஆட்சியாளர்களுடைய கடத்தி மன்னனான திரு வீர பராக்கிரம நரசிங்க மன்னன் தென்னிந்தியா இருக்கின்ற நாயக்க வம்சம் எனப்படுகின்ற அந்த வடுக வம்ச பெண்ணை மணமுடித்ததால் அவ அந்த பெண்ணுக்கும் இந்த திரு வீர பராக்கிரம நரசிங்கனுக்கும் வாரிசு இல்லை. அவை தென்னிந்திய நாயக்க வம்ச சட்டம் சொல்லுவது, எந்த ஒரு இளவரசனும் நாயக்க வம்ச இளவரசன் திருமணம் முடித்தால் அந்த அந்த இளவரசனுக்கு வாரிசு இல்லாமல் போனால் நாயக்க வம்சனுடைய இளவரசனுடைய சகோதரர்கள், அது அண்ணனோ தம்பியோ யாரும் ஆட்சி பீடம் ஏறலாம் என்ற ஒரு முறை ஒன்று அங்கே தென்னிந்தியாவில் நாயக்க வம்சத்தில் காலங்காலமாக தொண்டு தொட்டு பேணப்படுகின்ற ஒரு மரபு, ஒரு பர ஒரு முறை. அந்த முறையில் தான் பிற்காலத்தில் ஆட்சிய மன்னர்கள், குறிப்பாக திரு வீர பராக்கிரம நரேந்திர சிங்கனுப்புறவார மன்னர்கள் எல்லாம் மன்னர்கள் மொத்தம் நாலு பேர் இருக்கின்றாங்க. அந்த நாலு பேரில் முதலாவது ஸ்ரீ விஜய ராஜசிங்கன், நாயக்க வம்சத்துடைய முதலாம் மன்னன். ரெண்டாவது கீர்த்தி ராஜசிங்கன், மூன்றாவது ராயராஜசிங்கன், நாலாவது ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன். இந்த நாலு மன்னர்கள் இருக்கின்றார்கள். இந்த நாலு மன்னர்கள்தான் நாயக்க வம்சத்தை பூர்வீகம் கொண்டிருக்கார். உண்மையிலே இவருடைய மொழி தமிழ் மொழி, நாயக்க வம்சம் அல்லது மலையாள மொழியாக இருக்கலாம். அதோடு இவர்களுடைய மதம் இந்து மதம். அவங்க இங்கே வந்து ஆட்சிப்பீடம் ஏறுகின்ற போது பௌத்த மதம் தழுவி கொள்கின்றார்கள், சிங்கள மொழியை கற்றுக் கொள்கின்றார்கள். அப்போதுதான் பௌத்த சிங்களுடைய மக்களுடைய ஆதரவை பெறுவோம் பெறலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர் பயணிக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இந்த அந்த கண்டாட்சியம் போகுது. இப்படி கண்டாட்சியம் பற்றி நாங்கள் உங்களுக்கு புதுசாக சொல்லி தொழுத மாணவர்களை இதுக்கு முதலே கேள்விப்பட்டிருப்போம். கண்டாட்சி என்பது செங்கடகலபுர, மத்திய மலைநாடு, மலையகம், கந்தபுர ரட்டை, மற்றது குறிப்பாக மலையக ஊட்ட என்று ஏகப்பட்ட பேர் நீங்கள் இந்த மலையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த மலைய ராஜ்யத்துடைய மன்னரை பற்றி தான் இந்த வினா தரப்படுகின்றது. அவர் பாருங்க மாணவர்களே, திருவிஜய ராஜசிங்கன் ராஜ் பாருங்க, ரெண்டு ராஜ்யத்துக்கு இறுதி மன்னர்களின் பெயர்களை சரியாக கா காலத்தில் கொண்டு எடுத்து வருவாங்க. திருவிய ராஜசிங்கன், நரசிங்கன், இது போல நரசிங்கன், திருவிய ராஜசிங்கன் போல அவங்க நரேந்திர சிங்கன், திருவிய ராஜசிங்கன், ராயராஜசிங்கன், கீர்த்தி ராஜசிங்கன், ராயராஜசிங்கன், நரசிங்கன், பாருங்கள், இதை இதை பாருங்க மாணவர்களை, பாருங்க கேள்வியை பாருங்கள். மேலும் கண்டு ராஜ்யத்தின் இறுதி மன்னர்களின் பெயர்களை சரியாக காலத்தில் கொண்டு பாருங்க. சரியாக பாருங்கள். சனசிங்கன், சிறுவிய ராஜசிங்கன், கீர்த்தி ராஜசிங்கன், ராயராஜசிங்கன், திருவிக்கிர ராஜசிங்கன். அப்புறம் வேண்டாம் விட பொருந்தக்கூடியது தெரியும். ஆகவே இந்த ராயா ராஜசிங்கன் மலையகத்தில் ஆட்சி கொண்டு ராயா ராஜசிங்கன் எப்படி பார்க்கலாம் மாணவர்களே, கண்டி ராஜ்யத்தில் ரெண்டாம் ராஜசிங்கன் காலத்தில் தான் கரையோத்தில் போர்த்துகீயர் ஆட்சி முடிவடைந்து ஒல்லாந்தர் ஆட்சி ஆரம்பிக்குது. பிறகு ராயா ராஜசிங்க காலத்தில் ஒல்லாந்தர் ஆட்சி முடிவடைந்து ஆங்கில ஆட்சி கரையோரத்தில் உத்தம்பெறுகின்றது. அவை இப்படிப்பட்ட ஒரு விஷயம் அங்கே மலையத்தில் அரங்கேறி இருக்கின்ற மாணவர்களே. அது இப்படி போகின்ற. இனி அடுத்த அடுத்த வினா பாருங்கள். மேலவற்றுள் இலங்கை தேசிய தேசாதிபதிகளின் பெயர்களை சரியாக காலக்கிரம வரிசையில் குறிப்பிடுகிறது குறிப்பிடுகிறது. தேசாதி பாருங்கள். ஹென்றி மேங் மேசன்மூர், சோல்பரி வில்லியம் கோவெல்லாவ, ஒலிவர் குணத்திலக. அடுத்தது ஹென்றி மேங் மேசன்மூர், வில்லியம் கோவெல்லாவ, ஒலிவர் குணத்திலக. சோல்பரி ஹென்றி மேக் மேசன்மூர், ஒலிவர் குணத்திலக, வில்லியம் கோவெல்லாவ. ஹென்றி மேக் மேசன்மூர், சோல்பரி ஒலிவர் குணத்திலக, வில்லியம் கோவெல்லாவ. சோல்பரி ஹென்றி மேக் மேசன்மூர், ஒலிவர் குணத்திலக, வில்லியம் கோவெல்லாவ. இதில் பாருங்கள் கவனிங்க மாணவர்களே, கவனியுங்கள். சோல்பரி பாருங்கள், சோல்பரி ஹென்றி மேக் மேசன்மூர், அடுத்து மூர் ஒளிவு குணத்திலக, வில்லியம் கோவெல்லாவ. இதில் வந்து மூன்றாவது விட பொருந்தக்கூடிய இருக்கும், மூன்றாவது விட பொருந்தக்கூடிய இருக்கும். அது இப்படி தரப்படும். அப்போ நீங்கள் அந்த இலங்கையுடைய வரலாறு படிக்கின்ற போது அந்த ஆளுநர்கள் தேசாதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டும் மாணவர்களே. அவை மாணவர்கள் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த டான்டியுடைய கல்வித் தொகையை பார்ப்ப கூடாதான் உட்பட புதிய ஊழியர் அறிகிற மாணவர்களே. நன்றி, வணக்கம் மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.